Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா gk quiz தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் என அழைக்கப்படும் நகரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை கோவை தான் வந்து தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். இதே இந்தியாவோட மான்செஸ்டர் அப்படின்னா மும்பையை வந்து நம்ம சொல்லுவோம். இதே வந்து தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் வந்து கோவை. அடுத்து வந்து சாராநாத் இரும்பு தூண் எழுப்பியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சாராநாத்தோட இரும்பு தூண் எழுப்பியவர் வந்து அசோகர். அடுத்த கேள்வி, உலகின் மிகப்பெரிய தீபகற்பம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து அரேபிய தீபகற்பம் தான் சரியான விடை. அரேபியா தான் வந்து உலகத்தோட மிகப்பெரிய தீபகற்பம். அடுத்தது வந்து தொல்காப்பியம் எத்தனை பிரிவுகளை உடையது அப்படின்னு கேட்குறாங்க. தொல்காப்பியம் வந்து 3 பிரிவுகளை வந்து கொண்டது. அதாவது எழுத்து, சொல், எழுத்து, சொல், பொருள். எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு 3 பிரிவுகளை வந்து கொண்டது. அடுத்து வந்து எலிசா சோதனை எந்த நோயை கண்டறிய பயன்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து சரியான விடை எய்ட்ஸ். எய்ட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்து எலிசா சோதனை வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து வந்து பூதான இயக்கத்தை துவங்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து வினோபா பாவே. வினோபா பாவே அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்த கேள்வி, தொலைக்காட்சி நிலையங்கள் அதிகம் உள்ள நாடு எது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த நாட்டில் வந்து தொலைக்காட்சி நிலையங்கள் வந்து அதிகமாக இருக்குன்னா அமெரிக்கா. அடுத்த கேள்வி, நாற்கவிராச நம்பி எழுதிய நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நாற்கவிராச நம்பி எழுதினது வந்து அகப்பொருள் அப்படிங்கிற நூல் தான் எழுதினாரு. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் பாய் தயாரிப்பில் புகழ்பெற்ற இடம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாய் தயாரிப்பில் வந்து பத்தமடை தான் வந்து புகழ்பெற்ற நகரம். அடுத்தது சர்வதேச கல்வி நாளாக பின்பற்றப்படுவது என்ன அப்படின்னா இதுக்கு வந்து செப்டம்பர் 5. செப்டம்பர் 5 தான் வந்து கல்வி நாளாக பின்பற்றுறாங்க. அடுத்தது வந்து அணி இலக்கியத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்து எம்பும் இலக்கண நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து தண்டியலங்காரம் அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்த கேள்வி, என் கடன் பணி செய்து கிடைப்பதே என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் தான் வந்து என் கடன் பணி செய்து கிடைப்பதே அப்படின்னு சொன்னவர். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.